ஐயையோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்க. உங்களுடைய தொலைஞ்சி போன R C book, two wheeler, four wheeler, paper வடிவில் வித்தவுட் ஓடிபி ஓடிபி இருந்தாங்களா வண்டி நம்பர் மட்டும்தான் போதுங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்முடைய ஆர்சி புக்கை வந்து எடுத்துக்கலாங்க. பேப்பர் வடிவில் இருக்கிறத கூட கார்டு டைப்பாக எடுத்துக்கலாங்க. இந்த தகவல் வந்து நண்பர்களை அன்றைக்கி ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் பிடிஎஃபாக வந்து சென்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கார்டை போட்டுக்கலாங்க. இப்போ டிஜிட்டல் எப்படி ஃபைனான்சியல் இருக்குது, தொலைஞ்சி போயிடுச்சு, வே வே போஸ்ட் ஆஃபீஸில் வரல, எதுக்குமே தேவையில்ல, இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. போலீஸ் சீட்டு காமிச்சிக்கலாம், இன்சூரன்ஸ் எல்லாமே போட்டுக்கலாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த நம்பர், என்னுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா six three eight double seven eight வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? டக்குன்னு நான் உடனே பண்ணலாம். அதே போல் டிரைவிங் லைசன்ஸ், ஃபேன் கார்டு தொலைஞ்சிடுச்சு, ஃபேன் நம்பர் தெரியல, ஆதார் நம்பர் வச்சு ஃபேன் கார்டு நம்பர் காமிச்சிக்கலாங்க. ஆதார் கார்டே தொலைஞ்சிச்சுன்னா கூட ரேஷன் கார்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சிடுச்சுனாக்கா driving licence number date of birth மட்டும் இருக்குனாக்கா நான் சாஃப்ட் காப்பி நான் card type P C card type P D F அமுச்சு விட்ருவாங்க. நீங்கள் வந்து கார்டை போட்டுக்கலாம். அதன் பிரகாரம் இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸே நம்பர் தெரியல, அது எப்படி அடிக்கிறாங்க, டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் டிரைவிங் licence உங்களுடைய பேர் வந்து எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அமுச்சுட்டுங்க, நம்ம உடனே நம்பர் எடுத்துக்கலாங்க. தகவல் நம்ம கணக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.